என் தங்கப்பிள்ளையே, இப்பொழுது உன் வராகி அம்மா உனக்கு ஒரு அவசரமான செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று பௌர்ணமி நாள் என்பதனால் இன்று உன் இல்லத்தில் நீ செய்ய வேண்டிய ஒரு அதிமுக்கியமான பரிகாரத்தை அம்மா சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, பௌர்ணமி திதி என்பதனாலும் இன்று வெள்ளிக்கிழமை என்பதனாலும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த பௌர்ணமி என்பதனால் இன்று என் பிள்ளை இந்த ஒரு பரிகாரத்தை உன்னுடைய இல்லத்தில் நீ செய்யும் பொழுது இது உனக்கு கோடான கோடி பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். உன் இல்லத்தில் செல்வ வளம் பெருக்கெடுத்து ஓடும். என் பிள்ளை, இத்தனை காலமும் உன் வாழ்க்கையில் நடந்தேறிய பல விஷயங்கள், பண கஷ்டத்தினால் நீ பட்ட அவமானங்கள், பணம் இருப்பவர்களுக்கு ஒரு மரியாதை, பணம் இல்லாதவர்களுக்கு ஒரு மரியாதை என்று உன்னை அவமானப்படுத்திய இடங்கள் ஏராளம். பல பேர் கூடியிருக்கின்ற இடத்திற்கு மத்தியில் உன்னை கண்டும் கொள்ளாமல் விட்டவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். இப்படி இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த இந்த பண பிரச்சனை உனக்கு தீரவும், உன் இல்லத்தில் உனக்கான பல நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்கவும், தெய்வ கடாட்சம் உன் இல்லத்தில் நிரம்பி வழியவும் இந்த நாளில் சுக்கிர பௌர்ணமியானதனால் என் பிள்ளை நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ இரவுக்குள் செய்து விட்டால் போதும். செய்வதற்குரிய சரியான நேரம் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. இந்த நேரத்தில் செய்தால் மிகவும் உத்தமம். இல்லை என்றால் இரவு எட்டு மணிக்கு மேல் எப்பொழுது வேண்டுமானாலும் நீ செய்யலாம். என் பிள்ளையே, இரவு முழுவதும் பௌர்ணமி நேரம் என்பதனால் நிச்சயமாக நீ செய்யலாம். பௌர்ணமி நிலவானது வானத்தில் பிரகாசிக்க தொடங்கிய பிறகு நீ செய்ய வேண்டிய பரிகாரம். அப்படி செய்தால்தான் உனக்கு பல நல்ல பலன்கள் கிடைக்கும். இதுவெல்லாம் அம்மா உனக்கு திடீரென்று கொண்டு வந்து உன்னிடத்தில் சேர்க்கின்ற விஷயம் கிடையாது. எத்தனையோ பேர் செய்து வாழ்க்கையில் நல்ல பலன்களை கண்ட விஷயம். எத்தனையோ பேருக்கு வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் கிடைத்திருக்கின்ற விஷயம். அதனால் இதை செய்து என் குழந்தை நீயும் நல்ல பலனை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மா இந்த நல்ல நாளில் உனக்கு இதனை சொல்வதற்காக ஓடோடி வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற காரணங்களை இங்கு எளிதாக கண்டுவிட முடியாது.
நம்மால் உருவாகின்ற பிரச்சனையை நம்மால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதனால் என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இனிமேல் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ சரியாக கண்டறிய வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு நல்ல பலன்களையும் நீ அனுபவிக்க வேண்டும். இன்றைய நாள் உன் வாழ்க்கையில் எத்தனை அதிசக்தி வாய்ந்த நாள் என்பது உனக்கு சரியாக புரியவில்லை. அதனால்தான் அம்மா மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு பதிவிலும் உனக்கு அறிவுறுத்தி கொண்டிருக்கின்றேன். இன்றைய நாளில் செய்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நல்ல பலன்களை கொடுத்தே தீரும். என் பிள்ளைக்கு இன்று நடக்கின்ற எந்த ஒரு காரியத்திலும் சந்தேகம் என்ற ஒன்று வேண்டாம். சந்திர பகவானினுடைய அருள் இன்று நிச்சயமாக உனக்கு கிடைக்க வேண்டும். நான் சொல்லுகின்ற பரிகாரம் நீ செய்ய வேண்டிய இடம் உன்னுடைய இல்லத்தினுடைய சமையலறையில் கல் உப்பில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை நீ மறைத்து வைத்து எப்பொழுதும் அதிலிருந்து உப்பை எடுத்து நீ பயன்படுத்த வேண்டும். சரி, கல் உப்பு இல்லை அம்மா, நான் பொடி உப்பை தான் எப்பொழுதும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்று சொல்வாயானால் பரவாயில்லை. அந்த பொடி உப்பு வைத்திருக்கின்ற டப்பாவில் நீ இதனை உள் வைத்து மறைத்து மேலே மறுபடியும் உப்பை கொட்டி தினமும் இதனை நீ பயன்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். இது உன்னுடைய இல்லத்தில் நிச்சயமாக மிக பெரிய பெரிய மாற்றங்களை விரைவாக கொண்டு வந்து கொடுக்கும். வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் உன்னுடைய கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறக்க கூடாது. என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கு பின்னாலும் நிச்சயமாக ஏதோ ஒரு நல்ல விஷயம் மறைந்து கிடக்கின்றது என்பதனை நான் புரிந்து கொண்டேன். இனிமேல் அது உனக்கு தாமதமாக கூடாது. மிகவும் விரைவாக உன்னை வந்து சேர்ந்து விட வேண்டும். அதனால்தான் நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ கட்டாயமாக செய்ய வேண்டும். மற்றவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். என்னவெல்லாம் செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி என்பது மிக விரைவாக உன்னை வந்து சேர்ந்து விடும் அல்லவா? என் தங்கமே, நீ செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்று அம்மா சொல்கின்றேன். சிகப்பு நிறத்தில் ஒரு துணியை எடுத்துக்கொள். அதாவது சுத்தமான துணி. ஏனென்றால் நீ கல் உப்பிற்குள் வைக்கப் போகின்றாய். அந்த உப்பினை நீ பயன்படுத்தவும் போகின்றாய்.
சிகப்பு வண்ண துணியை எடுத்துக்கொண்டு அதை விரித்து அதனுள் ஒரு வெள்ளி நாணயம், வெள்ளி நாணயம் இல்லை என்றால் வெள்ளியிலான ஏதாவது ஒரு பொருள், வெள்ளி சம்பந்தமாக உன்னிடத்தில் இருக்கின்ற ஒரு சுத்தமான பொருள், அதை அந்த துணியினுள் வைத்து நன்றாக மடித்து ஒரு மூட்டை போல சிறிதாக கட்டி அதனை இந்த கல் உப்பில் அல்லது சாதாரண உப்பிற்கு நடுவில் நீ வைத்துவிட்டு மேலும் உப்பை கொட்டி அதை நிரப்பி வைத்துவிடு. அதனுள் இப்படி ஒரு முடிச்சு இருக்கிறது என்று யாருக்கும் தெரிய வேண்டாம். யாருக்கும் அது தெரிய போவதும் இல்லை. சிகப்பு நிற துணியும், அதாவது சிகப்பு வண்ணமும் வெள்ளை வண்ணமும் சேரும் பொழுது அது உன்னுடைய இல்லத்திற்குள் பண ஈர்ப்பினை அதிகரிக்கும். வராத இடத்திலிருந்தெல்லாம் பணம் வரும். கேட்ட இடத்தில் எல்லாம் உதவிகள் கிடைக்கும். பணத்தை பெற்றுக்கொண்டு ஏமாற்றியவர்கள் தானாக தேடி வந்து அந்த பணத்தை உன் கைகளில் ஒப்படைத்து விட்டு செல்வார்கள். இப்படி ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக இதன் மூலமாக நடக்க தொடங்கும். இதை வைக்க வேண்டிய இடம் தென்கிழக்கு திசை. உன் இல்லத்தின் சமையலறையில் தென்கிழக்கு திசையை நோக்கி இதனை நீ வைக்க வேண்டும். இந்த இடம் பண ஈர்ப்புக்கு மிகவும் உகந்த திசையாகும். இதில் இந்த வண்ணத்தையும் வைக்கும் பொழுது உன்னுடைய இல்லத்திற்குள் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் விரைவாகவே வந்து சேரும். என் தங்கமே, எல்லோருக்கும் இது போன்ற விஷயங்கள் கிடைக்காது. நீ இதனை எப்பொழுது மீண்டும் மாற்ற வேண்டும் என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். ஏனென்றால் துணியும் துணிக்குள் இருக்கின்ற வெள்ளியும் எதுவுமாக போவதில்லை. உப்பு முடியும் நேரத்தில் மீண்டும் அதனை உப்பை போட்டு நிரப்பி இதனை மறைத்து வைத்துவிடு. உனக்கு மாற்ற வேண்டும் அந்த துணி அழுக்காகி விட்டது என்றோ அல்லது மனதிற்கு நீண்ட நாட்களாக இது இருக்கிறது என்று தோன்றினாலோ உன்னுடைய இல்லத்தில் பண வசதி சரியாகும் வரை, பண தேவைகள் பூர்த்தியாகும் வரை என் பிள்ளை நீ இதனை மீண்டும் மாற்றி வைக்கலாம். அந்த வெள்ளி நாணயத்தை எடுத்து பணம் வைக்கின்ற அறையில் வைத்துவிட்டு மீண்டும் வேறு வெள்ளியை கொண்டு நீ இது போன்று வேறு துணியில், குறிப்பாக சிகப்பு வண்ண துணியில் மீண்டும் முடிச்சினை போடலாம். அந்த முடிச்சினை மாற்ற வேண்டிய நாள் அது ஒரு பௌர்ணமியாக இருக்க வேண்டும். வெண்மை நிறத்தில் இருக்கின்ற உப்பு பௌர்ணமி ஒளியினுடைய நிறமான வெண்மை நிறத்தை ஈர்த்து நல்ல நாளில் உன் இல்லத்தில் உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கும்.
என் தங்கமே, எல்லாமே ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் உனக்கு நடக்கின்றது. அதுபோலத்தான் இன்றும் இந்த விஷயமும் உன் கண்ணில் பட்டிருக்கின்றது. நம்பிக்கையோடும் சரியாகவும் செய்தால் நிச்சயமாக நல்ல பலன்கள் உனக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கை கொண்ட பிள்ளைகள் வாழ்க்கையில் தான் நினைத்ததை அடைவது சாத்தியம் என்பது எந்த அளவிற்கு உண்மையோ அந்த அளவிற்கு நீயும் பெறுவாய் என்பது உண்மை. நீ நினைத்த விஷயங்களை சரியாக அடைவதற்கு உனக்கு கிடைத்த சரியான நேரத்தை நீ பயன்படுத்திக் கொள். நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே. என் மீது நம்பிக்கை வைத்த என் குழந்தைக்கு நான் நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைய வைப்பேன். அதுவரை உன் அம்மா நான் ஓய்ந்து விட மாட்டேன். கஷ்டங்களை கண்டு பயப்படாதே. துன்பங்களை கண்டு துவண்டு போகாதே. எது நடந்தாலும் அது உன் வாழ்க்கையில் உனக்கானதாக நிச்சயமாக ஒரு நாள் மாறும் என்கின்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.